விடுதலை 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 விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, வெல்லட்டும் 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 வெல்லட்டும். SDPI கட்சி நடத்துகின்ற SDPI கட்சி அறவழி போராட்டம் வெல்லட்டும். காப்போம் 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 காப்போம், வழிபாட்டு உரிமையை காப்போம். எதிர்ப்பு நாள் எதிர்ப்பு நாள், பாபர் மசூதி இடித்த நாள் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம். பாபர் பள்ளி விவகாரத்தில் அநீதியை மறக்க மாட்டோம், அநீதியை மறக்க மாட்டோம். RSS பாஜக பள்ளிவாசல்களின் பெயரால் மதவெறி அரசியல் செய்யாதே,
மதவெறி அரசியல் செய்யாதே,
மதவெறி அரசியல் செய்யாதே,
மதவெறி அரசியல் செய்யாதே.
நீதி வெல்லும் நீதி வெல்லும் நீதி வெல்லும் நீதி வெல்லும், நிச்சயமாய் ஒரு நாள் நீதி வெல்லும், சத்தியமாய் ஒரு நாள் நீதி வெல்லும். ஒன்றிய அரசு பாஜக அரசு, ஒன்றிய அரசு பாஜக அரசு, திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு. வக்பு சொத்துக்களை அபகரிக்கும் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு திரும்ப பெறு. நீதிமன்றமே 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 நீதிமன்றமே, அனுமதிக்காதே அனுமதிக்காதே. RSS சங்கிகளின் மஸ்ஜித் மீதான உரிமைகளை அனுமதிக்காதே அனுமதிக்காதே. நீதிமன்றமே நீதிமன்றமே, பாதுகாத்திடு பாதுகாத்திடு, வழிபாட்டு உரிமைகளை பாதுகாத்திடு. புறக்கணிப்போம் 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 மதத்தின் பெயரால் மக்களின் பிளவுபடுத்தும் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம். அச்சுறுத்தி அடிமைப்படுத்தும் சங்கிகளின் சூழ்ச்சி அரசியலை முறியடிப்போம், முறியடிப்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். ஜனநாயகத்தை அரசமைப்பை காத்திட இந்தியர்களாய் ஒன்றிணைவோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். SDPI கட்சி நடத்துகின்ற, SDPI கட்சி நடத்துகின்ற அறவழி போராட்டம் வெல்லட்டும், அறவழி போராட்டம் வெல்லட்டும்.